வரலட்சுமி விரதம் வருது, ஒரு வித்தியாசமான ஸ்வீட் பண்ணி தான் பார்க்கலாமே.
ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீட்ல இருக்க ரெண்டே ரெண்டு சிம்பிளான பொருளை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் பண்ண போறோம். நீங்க பண்ற பத்து நிமிஷம் ஸ்வீட்டை ரெண்டே நிமிஷத்துல வீட்டுல உள்ளவங்க அவ்வளவு பேரும் காலி பண்ணிடுவாங்கன்னா பாத்துக்கோங்க. அவ்வளவு ஒரு டேஸ்டியான சுவையான சூப்பர் ஸ்வீட் ஒண்ணு பார்க்க போறோம். இந்த சுவையான ஸ்வீட் பண்றதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு கப் கடலை மாவு, அரை கப் பால் காய்ச்சி வச்சிருந்தா நல்லது, ஒரு அரை கப் நெய், அரை கப் சர்க்கரை, கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்து ரெடியா இப்படி வச்சுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கிட்டு அதுல ஒரு கப்பு கடலை மாவை கொட்டிக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒரு பிஞ்சு சால்ட், ஒரே ஒரு பிஞ்சு சால்ட் மட்டும் ஆட் பண்ணா போதும். அது கொஞ்சம் சுகரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு கொஞ்சம் பெசரி விட்டுக்கலாம். அடுத்தது ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூனு பாலும் அதுல கொஞ்சம் போட்டு பெசரி விட்டுப்போம். இப்படி நல்லா பெசரி பெசரி புட்டுக்கெல்லாம் பெசைவோம் இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் பெசரி விட்டுக்கணும். கொஞ்சம் உருண்டை உருண்டையா தான் வரும், பரவாயில்ல. அது மாதிரி நல்லா இப்படி பெசரி விட்டு வச்சுக்கலாம். இப்படி பெசரி வச்சிருக்கிறத எடுத்து ஒரு மிக்சி ஜார்ல போட்டுட்டு ரெண்டு மூணு பல்ஸ் பண்ணா போதும். நல்லா அழகா கொர கொரன்னு ரவா மாதிரி வந்துரும். இந்த மாதிரி ஒரு தவால ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் நெய் விட்டு சூடாக்கி ரெடியா வச்சு நம்ம மிக்சியில அடிச்சு வச்சிருக்க அந்த ரவை போன்ற கலவையை எடுத்து அதுல ஆட் பண்ணி அப்படியே நல்லா வதக்க வேண்டியதுதான். நல்லா செவக்க வறுக்கணும். அந்த கடலை மாவோட வாசனை நல்லா போற வரைக்கும் வ- வறுத்துக்கிட்டே இருக்கணும் கொஞ்ச நேரம். அது நல்லா வறுபட்டதும் அதுக்கு அடுத்தது பால் நம்ம மிச்சம் வச்சிருக்கோம் இல்லையா, ரெண்டு ஸ்பூன் முதல்ல யூஸ் பண்ணியாச்சு. இப்ப மிச்சம் இருக்க பாலையும் அதுல விட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். சூப்பரா கிளற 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 அது நல்லா ஒண்ணு சேர்ந்து வரும். அது வரைக்கும் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாத்தீங்கன்னா பச்சை வாசனை நல்லா போய் சுருண்டு இந்த மாதிரி வரும். இப்படி சுருண்டு நல்லா கிளறி வச்ச கலவையை எடுத்து கீழே ஆற வச்சிருவோம் கொஞ்சம். அடுத்து பாகு எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதுல ஒரு கிண்ணம் தண்ணி, அதாவது முக்கால் கிண்ணம் சர்க்கரை எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு கிண்ணம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். அது கொதிச்சிட்டு இருக்கும்போது ஒரு அரை சிட்டிகை கலர் பவுடர், அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க அதை தவிர்க்கலாம். இப்படி நல்லா கொதிக்கணும். ஒரு கம்பி பாகு பதம் வந்தா வரைக்கும் போதும். அது வரைக்கும் நல்லாவே கொதிக்க விட்டுடுங்க. ஒரு கம்பி பதம் அப்படிங்கிறது இந்த வெள்ளை கரைசலை நீங்க ஒரு தண்ணியில விட்டுட்டு இந்த மாதிரி இரண்டு விரல்களுக்கு இடையில இந்த மாதிரி எடுத்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கம்பி பதம் வரும். அதுதான் ஒரு கம்பி பதம் பாகு அப்படிங்கிறது. இப்படி எடுத்து வச்சிருக்க பாகை ஆல்ரெடி நம்ம நெய் பாலெல்லாம் கலந்து கடலை மாவுல நல்லா வதக்கி வச்சிருக்கோம், வறுத்து வச்சிருக்கோம். அந்த வறுத்து வச்சிருக்கிற கடலை மாவோட சேர்த்து இப்படி நல்லா இப்போ கிளறணும், கைவிடாம கிளறணும். அடுப்ப சிம்ல வச்சுக்கிறது பெட்டர். இது மாதிரி நல்லா கிளறிக்கிட்டே இருக்க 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 நல்லா அல்வா பதத்துக்கு வரும் இந்த கடலை மாவு அல்வா. எப்படி இருக்கு வியூவர்ஸ்? பார்க்கவே ரொம்ப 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 டேஸ்டியாவும் சுவையாவும் இருக்கும் போல தெரியுதே. சுருண்டு நல்லா அல்வா பதத்துக்கு வந்த உடனே ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் நல்லா கம கம கமன்னு வாசனை வரத்துக்கு வசதியா போட்டு நல்லா கிளறி இறக்க வேண்டியதுதான் பாக்கி. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நல்லாவே கல கலந்துக்கிட்டே கை விடாம இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளற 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 நல்லா எல்லாம் ஒண்ணு கூடி சேர்ந்து வரும். நெய் இடையில இடையில நம்ம மிச்சம் வச்சிருக்க நெய்யையும் அதுல நல்லாவே விட்டு எல்லாத்தையும் ஒண்ணு கூடி நல்லா இந்த மாதிரி கிளறி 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 இறக்க வேண்டியதுதான். அம்சமான இந்த கடலை மாவு அல்வா சூப்பர்பா ரெடி ஆயிடுச்சு. பத்தே நிமிஷத்துல பண்ணிரலாம் இந்த கடலை மாவு அல்வாவை. எல்லாரும் செம்மையா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு உங்க வீட்டுல சொல்லுவாங்க பாருங்க. எக்ஸலண்ட் கடலை மாவு அல்வா பத்தே நிமிஷத்துல இப்படி ரெடி ஆயிருச்சு. வாங்க சாப்பிட்டு பாப்போமா? இப்படி சுருள வெந்த கடலை மாவு அல்வால நல்லா நறுக்கி வச்சிருக்கிற நட்ஸ், என்ன நட்ஸ் வேணாலும் போடலாம். நான் இன்னைக்கு வெறும் முந்திரி பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். வேணும்னா பாதாம், பிஸ்தா எல்லாமே கூட சேர்த்து பண்ணலாம். எக்ஸலண்டா இருக்கும். இப்படி கிளறி வச்ச அல்வாவை அழகா ஒரு சர்விங் பவுல்ல மாத்தி எல்லாருக்கும் சர்வ் பண்ண வேண்டியதுதான். சாப்பிடலாமா? எப்படி இருக்கு வியூவர்ஸ்? உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுடுங்க வியூவர்ஸ். அடுத்து இன்னும் ஒரு ரெசிபியில சந்திப்போம். அது வரைக்கும் எல்லாரும் ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி.